ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
Puducherry அரசு பொது மருத்துவமனையில் படுக்கை வசதி இல்லாததால் நோயாளிகளை தரையில் படுக்க வைத்து சிகிச்சை கொடுக்கும் புகைப்படம் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Puducherryயில் சட்டப்பேரவை மற்றும் ஆளுநர் மாளிகைக்கு அருகே அரசு பொது மருத்துவமனை உள்ளது. மிக பழமையான இந்த மருத்துவமனையில் நாளுக்கு நாள் குறைபாடுகள் அதிகரித்து வருவதாக நோயாளிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த மருத்துவமனையில் நோயாளிகளுக்கான படுக்கை வசதி இல்லாதது குறித்து 2022ஆம் ஆண்டு புகார் வந்தது. அதைத் தொடர்ந்து அப்போதைய ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் மருத்துவமனையை ஆய்வு செய்தார். அதன் பிறகு தொடர்ந்து புகார்கள் வந்ததால் கடந்த ஆண்டு ஜூன் மாதத்திலும் மீண்டும் தமிழிசை ஆய்வு செய்தார். அவர் ஆய்வு செய்து ஓராண்டாகியும் இன்னும் அதில் எவ்வித முன்னேற்றமும் இல்லை. இப்போது படுக்கை வசதி இல்லாமல் ட்ரிப்ஸ் பாட்டிலுடன் தரையில் படுத்து நோயாளிகள் சிகிச்சை பெறுகின்றனர். சில படுக்கைகளில் ஒரே சமயத்தில் 2 நோயாளிகளை படுக்க வைத்து சிகிச்சை அளித்து வருகிறார்கள். இது பற்றி நோயாளிகள் கூறுகையில், போதிய படுக்கை வசதி இல்லாததால் நடைபாதையிலும் தரையிலும் பாய் விரித்து படுக்க வைத்துதான் சிகிச்சை அளிக்கிறார்கள். MRI scan கூட இல்லை. மருத்துவர்கள், செவிலியர்கள் பற்றாக்குறையும் உள்ளது. அரசு மருத்துவமனையின் செயல்பாடு ஆரம்ப சுகாதார நிலையத்தை விட மோசமாக உள்ளது என்று வேதனை தெரிவித்துள்ளனர். மேலும் அரசு பொது மருத்துவமனையை விட கதிர்காமத்தில் இருக்கும் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு அதிக முக்கியத்துவம் தருவதால் இந்த மருத்துவமனையை அரசு கண்டுகொள்வதில்லை என்றும் அங்கு சிகிச்சை பெறுபவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.